Hey all, welcome to the cook book vlog. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதோடைய முன்பகுதியை பின்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வாழைக்காவை இப்போ நாம் சீவல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாழைக்காய் சீவலில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஸ்லைசஸ் எல்லாம் நமக்கு உடையாமல் கிடைக்கும். இது போல் முதல்ல வர ஸ்லைஸை யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வாழைக்காயில் இருக்கக்கூடிய நார் தான் நமக்கு ஸ்லைஸாகவே கிடைக்கும். இப்போ நாம் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்லைசஸ்லாம் கண்டினியூஸாக நம்ம சீவனாலும் நமக்கு உடையாமல் தான் வரும். பாருங்கள், நம்ம எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம் பஜ்ஜி பண்ணுறதுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். பஜ்ஜி நல்லா ஷைனிங்காக கிடைக்கும் நமக்கு. ஒரு சிட்டிகை சோடா மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பஜ்ஜி அப்போ தான் நமக்கு உப்பி வரும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்குறதுனால நமக்கு பஜ்ஜி வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். பஜ்ஜி நல்லா மணமாக இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லாதனால நான் அதை சேர்க்கலை. இப்போ நாம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் மாவை நல்லா ஸ்மூத்தாக எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பஜ்ஜி போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம போடணும். இப்போ நம்ம வாழைக்காய் சீவல் எடுத்து இந்த மாவில் இப்படி டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது போல் வாழைக்காய் சீவல் எல்லாத்தையும் பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி போடும்போது லேசான ஒரு கோட்டிங்கில் தான் இருக்கணும். அதிகமான மாவு இருந்துச்சு அப்படின்னா பஜ்ஜி கிறிஸ்பினஸ் கிடைக்காது. உள்ளே நிறைய மாவு வந்துருச்சுன்னா மேலேயும் சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் போண்டா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், பஜ்ஜி சாப்பிட்ற ஃபீலே இருக்காது.
நீங்கள் டிப் பண்ணி போடும்போது மாவு அதிகமாக தெரிஞ்சதுன்னா வாழைக்காய் சீவலில் பாதி அளவில் இருந்து நீங்கள் மாவை வழித்து விட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். ரொம்பவே நல்லா வரும். இப்போ நாம் பஜ்ஜி எல்லாத்தையும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா பஜ்ஜியோட ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனிமேல் கடைகளில் இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி மாவு வாங்கி பண்ணுறதை விட நீங்களே மாவு மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா பஜ்ஜியோட டேஸ்ட்டு டபுள் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் வந்ததும் நம்ம இதை எடுத்து தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட பஜ்ஜி மேலே ரொம்ப கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஜ்ஜி எண்ணெய் இழுக்காமல் வந்திருக்கு. அதுக்கு காரணம் பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறப்ப எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுனால தான். நீங்களும் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இது போல் சூப்பரான பஜ்ஜி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.